Welcome to Madurai Ammachi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஃப்ரெண்ட்டாக தயிர் குழம்பு செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தயிர் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இதோட கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாப்பொடி, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டு இதை நல்லா மிக்சியில் கொடுத்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கோங்க. அதை ஒரு பவுலில் மாற்றிடலாம்.
வச்சு விட்டுறலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டையுமே சேர்த்து நல்லா வந்து எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காயவும் சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாமே போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும்.
இது கொஞ்சம் நல்லா செவந்து வரும். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா செவந்து வந்துடட்டும். சிம்பிளாக செய்யக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்து தயிரை தயிரை கடைஞ்சி எடுத்துட்டோம்னாலே ஒரு மூணு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அந்த வெயில் நேரத்தில் ரொம்ப நேரம் நிற்க வேண்டாம் அடுப்பில். ஒரு பெரிய வெங்காயம் மிக்சியில் கொடுத்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கேன். அது இதில் லோட் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அதை இதையும் போட்டுக்கலாம். போட்டு அந்த பச்சை வாசனை போகட்டும். லேசாக கிளறி கொடுத்துக்கோங்க. பச்சை வாசனை போன பிறகு நம்ம அடித்து வச்சுருக்கோம்ல, அந்த தயிரை அடித்து நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். அதை இதில் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடல மாவு எடுத்துருக்கேன். அதை த தண்ணி ஊற்றி நல்லா கெட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிடுவோம். கரைச்ச கடலை மாவு இதில் ஊற்றிக்கலாம். நல்லா பொங்கி வந்தால் போதும். ரொம்ப வந்து கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. கடலை மாவு ஊற்றிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் கிளறி கொடுத்துருவோம். கட்டிப்படாத. நம்ம ஏற்கனவே கரைச்சி தான் ஊற்றிருக்கிறோம். ஏன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஒரு வாரமாக நான் வீடியோவே போடலை. எல்லோரும் கேட்டிருந்தீங்க உடம்பு நல்லா இருக்கான்னு. வாடிப்பட்டி அம்மா சமையல்லாம் கேட்டிருந்தாங்க. நம்ம கூடல் டிவி ராஜேஷு, சுவாமி எல்லாம் கேட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்கேப்பா, கொஞ்சம் முடியல, இப்போ சரியாயிடுச்சு. இனி டெய்லி வீடியோ போட பார்க்குறேன். இந்த மாதம் ஒரு அஞ்சு வீடியோ தான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ டெய்லி போட்டால் தான் நல்லாயிருக்கும். வீடியோ பார்க்குறேன். யூடியூப்பும் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். தயிர் வச்சு செய்கிற மாதிரியே இருக்காது. கறிக்குழம்பு டேஸ்ட்டில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இருக்கும் பட்டைக்கிராம்பு போட்டிருக்கோம், வெண்ணெய் போட்டு தாளிச்சிருக்கிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சுற்றி நல்லா கொதிச்சு வந்தால் போதும். கொஞ்சமாக மீல் மேக்கர் எடுத்து நல்லா சுடுதண்ணில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுருவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா கிளறி கொடுத்துருங்க. சாதம் சப்பாத்திக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பிள்ளைங்க ஒரு சப்பாத்தி சாப்பிட்ற இடத்துல ஒரு நாலஞ்சு சப்பாத்தி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன். நீங்கள் இது குழம்பா வைக்காமல் கிரேவி மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சுடு சாதத்தில் இந்த மாதிரி இப்படி கெட்டியாக போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சப்பாத்தி செஞ்சு நல்லா சாப்பிட்லாம். கோதுமை தோசை சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இறக்கிடலாம். நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இறக்கி வேறு ஒரு பவுலில் மாற்றிடலாம். டிஃப்ரெண்ட்டான தயிர் குழம்பு பிடிச்சிருந்தா மதுரை அம்மாச்சி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.